என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஞானிகளுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதாவது ஞானிகளுக்கு எதிலையுமே பற்று இருக்காது. எல்லா அனுபவங்களும் ஒரு சராசரி மனுஷனான நம்மள மாதிரி அவங்களுக்கும் ஏற்பட்டாலும் அதுல அவங்க தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. அதனால அதுல அவங்களுக்கு துன்பம் என்பது ஏற்படாது. ஆனா நாமளோ நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம தான் அதுக்கு காரணம், நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன் அப்படின்னு நான் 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 என்கிற கர்த்தத்துவத்தை எடுத்துக்கிறோம். கர்த்தத்துவம்னா அதுல நமக்கு அதிகாரம் எடுத்துக்கொள்கிறோம், பங்கு எடுத்துக்கொள்கிறோம். நான் தான் எல்லாம் அப்படி என்கிற நிலை நமக்கு வர்றதுனாலதான் நாம அந்த செயல்களின் அனுபவங்களினால் பாதிக்கப்பட்டு அல்லல் உறுகிறோம். ஆனா ஞானிகளுக்கு அது கிடையவே கிடையாது. இந்த கதையின் வழிவா இந்த கதையின் வடிவா அதை நம்ம பார்க்கலாம். முனிவர் ஒருத்தர் ஆற்றங்கரையில அமைதியா உட்கார்ந்திருந்தாரு. அந்த சாயந்தர நேரத்துல அவரை தேடி ஆயர்குல பெண்கள் சிலர் வந்து உதவி கேட்டாங்க. அவங்க எல்லாரும் ஆத்துக்கு மறுபக்கம் வசிக்கிறவங்க. பால் தயிர் போன்றவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆத்தை தாண்டி வந்து இங்க இருக்கிற ஊர்கள்ல வித்துட்டு திரும்பவும் ஆத்தை தாண்டி தங்களோட வீட்டுக்கு திரும்பி போயிடுவாங்க. அன்னைக்கு அவங்க வரும்போது ஆத்துல தண்ணி குறைவா இருந்தது. அதனால ஆத்துக்குள்ள இறங்கி ஆத்தை கடந்து வந்துட்டாங்க. ஆனா இப்போ ஆத்துல வெள்ளம் புதுசா பெருக்கெடுத்து ஓடிச்சு. ஆத்துக்குள்ள இறங்குனா அப்படியே சுருட்டி இழுத்துக்கிட்டு போயிடும், அவ்வளவு வெள்ளம். கடந்து செல்ல படகு எதுவுமே அங்க இல்ல. அதனால அந்த முனிவரின் உதவியை அவங்க நாடினாங்க. அந்த முனிவரும் உதவி செய்யறதா வாக்களிச்சாரு. அப்புறம் தனக்கு பசியா இருக்கிறதாவும் சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டாரு. அந்த பெண்களும் தாங்கள் மீதம் வைத்திருந்த தயிர், வெண்ணெய் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவருக்கு கொடுத்தாங்க. அவரும் அதையெல்லாம் வாங்கி தன்னோட வயிறை நிறைச்சிக்கிட்டாரு. அப்புறம் அவர் அந்த பெண்களை தண்ணீருக்கு அந்த பக்கமா கூட்டிக்கிட்டு போனாரு. அவர் ஆத்த பத்து என்ன கேட்டார் தெரியுமா? ஆரே, நான் உன்கிட்ட ஒரு வேண்டுகோள் ஒண்ணு வைக்கிறேன். அல்லும் பகலும் அமைதியா உருவாக ஓடிக்கொண்டிருக்கும் அழகிய ஆரே, நான் இன்னைக்கு முழுக்க எதுவும் சாப்பிடாம உபவாசம் இருக்கிறது உண்மையா இருந்தா நீ இந்த ஆயர்குல பெண்களுக்கு, அதாவது இந்த மாடுகளை வழிநடத்தி செல்லும் பெண்களுக்கு வழிவிடுவாயாக இப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. அவர் சொன்னது பச்சை பொய்ன்றது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க கிட்டேயே அவர் உணவை வாங்கி அவங்க கண் முன்னாலேயே சாப்பிட்டு தன்னோட வயிறை நிறைச்சுக்கிட்டு தான் அவங்க பார்த்தாங்க. ஆனா பட்னி கிடந்ததா இப்படி பொய் சொல்றாரேன்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா என்ன ஆச்சரியம் தெரியுமா? அவர் சொன்ன உடனே அந்த ஆறு அவருடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு அந்த பெண்களுக்கு வழி கொடுத்துருச்சு. அவங்களும் ஆத்த கடந்து நிம்மதியோட தங்களோட வீட்டுக்கு திரும்பிட்டாங்க. அந்த முனிவர் தன்னோட சக்தியின் மூலமா அந்த ஆற்றை வழிவிட சொல்லி அந்த ஆறு வழிவிட்டா கூட அவங்க ஆச்சரியப்பட மாட்டாங்க. ஆனா சாப்பிடவே இல்லைன்னு சத்தியம் செஞ்சு வழிவிட செஞ்சது எப்படி சாத்தியம்ன்றதுதான் அவங்களுக்கு புரியல. ஆமாங்க, ஞானிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா நிகழ்வுகளையும் ஒரு கை ஓசையாவே கருதுறாங்க.
எந்த செயலையும் அவங்க செஞ்சதா அவங்க நினைக்கிறதே இல்லை. எந்த செயல்களை புரிந்தாலும் அவர்களது அனுபவம் செயலற்று சும்மா இருப்பதே. இந்த சும்மா இருக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சும்மா இருத்தல் எல்லாமே நாம வேணா நினைச்சுக்கலாம், சும்மா ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்படியே இருக்கணும்னு. அது கிடையாது. அனுபவங்களில் சும்மா இருப்பது, சாட்சித்தன்மையா இருப்பதுதான் மிகப்பெரிய விஷயம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.